ரெண்டு உங்க பங்கு ரெண்டு கையில் கையில் நின்று மாறு.
அது போய் எத்துட்டான், அது போய் எத்தால தலை ஒகே ஒகை நேரம் தான் உண்டாயி, ஒகை நேரம் தான் உண்டாயி.
வேற உத்தரவு.
ஆமா, என்ன வச்சு கொட்டின்ட்டேன் மன்னன். மருந்து கடையிலே பாக்கி தான்.
நான் ப பத்தொன்று நகைக்கடன் வாங்கி தான் தொடக்க கூட்ட வேளாண்மை கூட்ட நகைக்கடன் வாங்கி தான் செலவு பண்ணியிருக்கிறேன். கையில் எந்த பணமும் கிடையாது. ஆனால் இந்த ப அந்த இழப்பீடு, அந்த நகைக்கடன் திருப்பதற்காக எனக்கு இழப்பீடு வேணும்.
செஞ்சால் எப்படி நாங்கள் கட்டுப்படி வரோம் சொல்லுங்கப்பா. இல்லை, இது கவர்மெண்ட் ஏதாவது ஒரு தடை செய்யணுமில்ல. புறா வேலிக்கருவை சொல்லப்போனால் அப்புறம் எங்கள் வரி பணத்தை தான் நாங்கள் வரி கட்டுறோம்ல வருஷம் வருஷம். நாங்கள் வரி கட்டுறதே எங்களுக்கு இப்படின்னா எங்கள் அப்புறம் என்ன செய்ய, யார்கிட்ட போய் சொல்ல முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். இது இழப்பீடு கண்டிப்பாக வழங்க வேணும். இது இந்த வருஷம் இப்படி இல்லைன்னா பிறகு விவசாயம் எல்லாம் தற்கொலை தான் பண்ணிக்கிடணும், ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் விவசாயம் பார்க்கலாம், டவுனில் எப்படி சாப்பிட முடியும்? இங்கே கிராமத்தில் இந்த மாதிரினா என்ன, எந்த அதிகாரியும் வந்து பார்க்கறதுக்கு வர மாட்டாங்க. எத்தனை தடவை தான் ஃபோன் பண்ணிது. இப்போ பத்து நாளாக நாங்கள் இருக்கோம் தோட்டத்தில். நட்டின நாளையிலேருந்து மானு தன்னை நாங்களே மானு செத்த பிறகு எடுத்து வனத்துறைக்கு அனுப்பியிருக்கோம். இதுக்கு தாழ்மையோட கேட்டுக்கொள்ளணும்.
மான்கள் வந்து சேதப்படுத்தி உள்ளது. ஆனால் எனக்கு உரிய இழப்பீடு தருமாறு மிக தாழ்மையுடன் அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பன்னெண்டு ஏக்கருக்கு எவ்வளோ செலவழிச்சிருக்கீங்க?
ஒரு லட்ச ரூபா ஆயிடுச்சு.
ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா செலவாயிருக்குது. ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் செலவு.